Hi everyone. புத்தளத்திலே இயங்கி வரும் Mercy Education இன்ஸ்டிடியூட்டிலே ஒரு மாணவன் தாக்கப்பட்ட சம்பவம் விமர்சனங்களை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அது தொடர்பான விளக்கத்தினை Mercy Education இன்ஸ்டிடியூட்டும் வழங்கியுள்ளது. இலங்கையில் பல மாணவர்களை உருவாக்கி சமூக பணியிலே அமர்த்தும் மிகச்சிறந்த நிறுவனங்களில் ஒன்றாக Mercy Education Institute இயங்கி வருகின்றது. அனாதை மாணவர்களை, பெற்றோர் இல்லாத தந்தையை இழந்த மாணவர்களுக்கு இலவச கல்வியையும் வழங்கி இன்று சமூகத்தில் பதினாறு வருடங்களாக தனது சேவையினை வழங்கி வரும் மேசி நிறுவனத்தில் நடந்தது என்ன என்ற கேள்வியுடன் பல பதிவுகளும் காணப்பட்ட நிலையில் மேசி நிறுவனம் இன்று தமது விளக்கத்தையும் வழங்கியிருந்தது. இன்று யாழையை உலுக்கிய சோகமான சம்பவமாக முப்பது வயதுகளையுடைய ஒரு இளைஞன் தனது உயிரையை மாய்த்து கொண்ட சம்பவம் பதிவாகியிருந்தது. ஒன்னரை கோடிக்கும் அதிகமான பணத்தினை கிரிப்டோ கரன்சி மூலம் இழந்ததன் ஊடாகவே இந்த உயிரிழப்பு சம்பவம் பதிவாகியிருந்தது. டொனால்ட் ட்ரம்ப் நேற்று நிறைவேற்றிய சட்டம் இன்று யாழில் ஒருவரின் உயிரை பறித்துள்ளது. என்றாலும் அதிக பணத்திற்கு ஆசைப்பட்டு கிரிப்டோ கரன்சி, ஆன்லைன் லேர்னிங் போன்றவற்றின் ஊடாக இவ்வாறான உயிரிழப்பு சம்பவங்கள் தொடர்ச்சியாக ஏற்பட்டு வருகின்றது. இளைஞர் யுவதிகள் அவதானமாக இருக்க வேண்டும் என்பதற்கு இது மிக பெரும் எடுத்துக்காட்டாகவும் அமைகின்றது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கடந்த எட்டாம் தேதி மேசி எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்டில் வைத்து ஒரு மாணவன் தாக்கப்பட்டதாகவும் அது தொடர்பாக முறைப்பாடுகள் செய்யப்பட்ட நிலையில் குறிப்பிட்ட நபர் கைது செய்யப்பட்டதாகவும் சமூக வலைத்தளத்தில் செய்திகளும் பரவியிருந்தது. இது தொடர்பாக மேசி இன்ஸ்டிடியூட் நிறுவனம் தமது விளக்கத்தினையும் வழங்கியிருந்தது. குறிப்பிட்ட கல்வி நிலையத்தில் எந்த மாணவருக்கும் அநீதி இழைக்க முடியாது, தண்டனைகள் வழங்க முடியாது. இது தொடர்பாக ஆசிரியர்கள் ஊழியர்களுக்கும் மேசி எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட் அதற்குரிய சட்ட திட்டங்களையும் வழங்கியுள்ளது. இங்கே எட்நூறிற்கும் அதிகமான மாணவர்கள் கல்வி கற்று வரும் நிலையிலே இந்த சட்ட திட்டங்களுடன் ஒழுங்கான முறையில் இயங்கும் ஒரு நிறுவனமாகவே மேசி எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட் காணப்படுகின்றது. என்றாலும் யாரும் எதிர்பார்க்காத வகையில் கடந்த எட்டாம் தேதி இரவு மீட்டல் பயிற்சியிலே ஈடுபட்ட ஒரு மாணவனை தங்குமிட விடுதியின் பொறுப்பாளர் ஒருவர் தாக்கியதன் ஊடாக காயங்கள் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. இது தொடர்பாக விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டதற்கு அமைய இந்த தங்குமிட விடுதியிலே பணியாற்றி இந்த சம்பவத்துடன் தொடர்புபட்ட நபரும் தற்பொழுது மேசி எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்டிலிருந்து வேலையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார். எனவே ஒருவர் செய்த தவறினை இந்த இன்ஸ்டிடியூட் மீது பழி சுமத்த முடியாது.
Mercy education institute என்பது இலங்கையிலே இலங்கை முஸ்லிம்களுக்காக சேவையாற்றும் மிகச்சிறந்த தொண்டு நிறுவனத்தின் ஊடாக இயங்கும் ஒரு கல்வி நிலையமாகவே காணப்படுகின்றது. பதினாறு வருடங்களாக இயங்கி வரும் இந்த இன்ஸ்டிடியூட் ஊடாக இலங்கையில் பல கல்விமான்களை, ஹாஃபில்களை, தொழில்நுட்பவியலாளர்களை என சமூகத்தில் பல பொறுப்புகளிலும் மிகச்சிறந்த முறையில் விளங்கக்கூடிய பலரையும் உருவாக்கிய ஒரு கல்வி நிலையமாக மேசி எடுகேஷன் இன்ஸ்டிடியூட் காணப்படுகின்றது. எனவே ஒரு மாணவன் தண்டிக்கப்பட்டது அல்லது அந்த மாணவனுக்கு காயம் ஏற்பட்டது என்று கூறப்படும் விடயத்திலே ஒருவரின் தவறு மாத்திரமே இடம்பெற்றுள்ளது. இங்கே இன்ஸ்டிடியூட்டின் எந்த விதமான தவறுகளும் கிடையாது. எனவே இதனால் இன்ஸ்டிடியூட்டிற்கு அபகீர்த்தி ஏற்படுத்தும் விதத்திலே செய்திகளை பரப்புவதில் இருந்து தவிர்ந்து கொள்வது சிறந்தது. எனவே எமது சமூகத்திற்காக, அனாதை மாணவர்களுக்காக, தந்தையை இழந்த மாணவர்களுக்காக இலவசமாக கல்வியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனமாக மேசி எடுகேஷன் இன்ஸ்டிடியூட் இயங்கும் நிலையிலே குறிப்பிட்ட சம்பவமும் இடம்பெற்றிருந்த நிலையில் அதற்கு காரணமானவரும் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார். அதே போன்று இன்று இலங்கையை உலுக்கிய மிக பெரும் சோகமாக வடக்கிலே தங்கராசா ராஜ்குமார் என்ற முப்பது வயதுகளையுடைய இளைஞன் தன் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. அதில் மிக முக்கியமாக ஒன்னரை கோடிக்கும் அதிகமான பணத்தினை கிரிப்டோ கரன்சி ஊடாக இழந்ததன் ஊடாகவே தன் உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். இவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சுகாதார பிரிவின் முகாமை உத்தியோகத்தராக பணியாற்றும் நிலையிலே இந்த உயிரிழப்பு சம்பவமும் பதிவாகியிருந்தது. இவர் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்து கிரிப்டோ கரன்சியை மேற்கொண்டு வந்த நிலையில் நேற்று டொனால்ட் ட்ரம்ப் ஒரு சட்டத்தினை பிறப்பித்திருந்தார். சீனாவின் பொருட்களுக்கு நூறு வீதம் வரி அதிகரிப்பை ஏற்படுத்த உள்ளதாக கூறியிருந்தார். இதனூடாக கிரிப்டோ கரன்சி சடுதியாக வீழ்ச்சியை கண்டிருந்தது. இதனூடாகவே ஒன்னரை கோடிக்கும் அதிகமான பணத்தினை இழந்ததன் ஊடாக குறிப்பிட்ட இளைஞன் உயிரிழந்திருந்தார். சமூகத்திலே தற்பொழுது மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ள விடயம், அதிலும் அதிகளவிலே இளைஞர் யுவதிகளிடம் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. வேகமாக பணத்தினை சம்பாதிப்பதற்காக அதிக லாபங்களை பெற்றுக்கொள்கின்றோம் என்ற பெயரிலே, ஒன்லைன் வியாபாரம் என்ற பெயரிலே, கிரிப்டோ கரன்சி என்ற பெயரிலே பலரிடம் ஏமாறும் நிலைகள் ஏற்படுகின்றது. எனவே இவ்வாறானதொரு சோகமான சம்பவமாகவே குறிப்பிட்ட இளைஞனின் விடயத்திலும் காணப்படுகின்றது. எனவே ஒவ்வொரு விடயத்திலும் இளைஞர் யுவதிகள் கவனமான முறையில் செயற்பட வேண்டும். வேகமாக பணங்களை சம்பாதிக்கின்றோம் என்ற பெயரிலே வேகமாக இந்த உலகிற்கும் விடை கொடுக்க வேண்டிய நிலை இவ்வாறு எத்தனையோ இளைஞர்களுக்கு ஏற்படுகின்றது. எனவே நாங்கள் ஒரு வியாபாரத்தை செய்யும் பொழுது, ஒன்லைன் வியாபாரங்களை செய்யும் பொழுது, அதே போன்று கொடுக்கல் வாங்கலின் பொழுதும் அவதானமான முறையில் செயற்பட வேண்டும். இல்லை என்றால் இவ்வாறான சோகங்கள் மாத்திரமே எஞ்சியிருக்கும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.